தெலுங்கு சினிமாவில் முன்னணி கதாநாயகனா வலம் வருபவர் prabhas. இவர் நடிப்பில் கடைசியாக salaar மற்றும் kalki two eight nine eight A D படங்கள் வெளிவந்தது. இதுல kalki two eight nine eight A D படம் மற்றும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வசூல் சாதனை படைத்தது. இந்த படத்துல வெற்றிக்கு பிறகு பல படங்களில் நடிக்கும் வாய்ப்பு பிரபாஸுக்கு கிடைத்தது. அதன்படி ஸ்பிரிட், salaar டூ மற்றும் ராஜா சாப் உள்ளிட்ட பெரிய படங்களை கைவசம் வைத்துள்ளார். இதில் ஸ்பிரிட் படத்தை அர்ஜுன் ரெட்டி மற்றும் அனிமல் போன்ற படங்களை இயக்கிய சந்தீப் ரெட்டி வாங்க இருக்கிறார். இந்த நிலையில் ஸ்பிரிட் படம் குறித்து தற்பொழுது ஒரு அதிரடியான அப்டேட் வெளியாகியுள்ளது. அதன்படி இந்த படத்தில் பிரபாஸ்க்கு ஜோடியாக நடிகை trisha நடிக்க உள்ளாராம். ஸ்பிரிட் படத்தின் prabhas வில்லன் மற்றும் ஹீரோ என இரட்டை வேடத்தில் நடிக்க உள்ளார். இதில் வில்லன் ரோலில் நடிக்கும் பிரபாஸுக்கு ஜோடியாக trisha நடிக்க இருக்கிறார் என கூறப்படுகிறது. இதனால் வில்லி கதாபாத்திரத்தில் trisha நடிக்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.